இந்த வீடியோ பார்க்குற உங்களில் பல பேர் இப்போ நான் காட்ட போகிற இந்த வீடியோஸை ஒரு தடவையாவது கடந்து வந்திருப்பீங்க. சிலர் இந்த வலைக்குள்ளே சிக்கியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது.
ஏய், எப்ப பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டே இருக்க.
எனக்கு இப்போ நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. இவங்களாம் பார்த்தனா இப்போ ஃபேமஸாக இருக்க frnd app மூலமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனேனே.
நீ எப்படி சம்பாதிக்கிற?
நான் ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸ் ஆப் மூலமாக சம்பாதிக்கிறேன்.
அதுல எப்படி சம்பாதிக்கிற?
அதுவா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்க கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் அவங்களோட கிஃப்ட்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ண கிஃப்ட்ஸை ரியல் மணியாக கூட கன்வெர்ட் பண்ண முடியும்.
திருமண பக்கம் எல்லாம் இந்த ஆட். நமக்கு தெரிஞ்ச பல செலிப்ரிட்டிஸ் இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நிஜமாவே இதில் சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆன்லைனில் கிடப்பாங்களா? இந்த frnd app Play Store, app ஸ்டோரில் கிடைக்கிது. இது லீகலா இல்லை இல்லீகலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற ஆபத்தை தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Welcome back to
Merugan Yadavan Naragan.
Frnd app. இதில் சொல்கிற மாதிரி தனிமையில் இருக்கிறவங்களும் ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பை தேடுறவங்களும் தான் இவங்களோட டார்கெட். தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பேர் இதில் சிக்கிறாங்க. கால் அட்டன் பண்ணி பேசுங்க, மாதம் 50,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணுங்கன்னு ஒரு வெளிப்படையான டீட்டெயில் இல்லாமல் வெறும் ஆடை மட்டுமே நம்பி உள்ளே வர்ற நிறைய பேர் ஏமாந்து போயிருக்காங்க. ப்ளே ஆன்லைன் கேம்ஸுன்ற ஒரு பகுதி இதில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் make direct audio and video கால்னு இருக்கிற இந்த ஆப்ஷன் தான் ரொம்ப ஆபத்தானது. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி டைரெக்டாக யாருன்னே தெரியாத ஒருத்தரோட ஆடியோ அண்ட் வீடியோ கால் பேச முடியுது. ஆனால் அந்த பக்கம் இருந்து பேசுகிறது நிஜமான ஆட்கள்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆடை நம்பி உள்ளே வர நிறைய பேர் இதில் சிக்கிறாங்க. முக்கியமாக குடும்ப பெண்கள். இன்ஸ்டால் பண்ணி உள்ளே போகிறவங்க எப்போ கால் பண்ணாலும் அட்டன் செய்யப்படுது. ஆப்போசிட்டில் ஒருத்தங்க பேசுகிறாங்க. முதல் தடவை கால் பண்ணுறதுக்கு ₹1, வெறும் 6 நிமிஷம் கால் பேசுகிறதுக்கு அப்ளிகபிள் ஆகுது. மறுபடியும் பேசுகிறதுக்கு ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்மள நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஒரு ஆப்பு தான் ஷேர் சேட். இந்த ஆப்பில் இருக்கிற லைவ் ஃப்ரெண்டுன்ற ஒரு ஆப்ஷன் மூலமாக உள்ளே நுழைஞ்சு ஹோஸ்ட்டாக மாறுறாங்க நிறைய ஆண்களும் பெண்களும். இதில் காட்டுற மாதிரி உங்களோட டீட்டெயில் அண்ட் இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணுறாங்க. இதில் ஆச்சரியம் என்னென்னா, லாகின் பண்ணி உள்ளே போகிறவங்க எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணணும். அது ஆடியோ காலாக இருந்தாலும் சரி, வீடியோ காலாக இருந்தாலும் சரி. இதில் தான் இவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. யூசர் ரீசார்ஜ் பண்ணுற காசில் 1% மட்டும்தான் அந்த ஹோஸ்ட்டுக்கு போகுது, மற்றதெல்லாம் அந்த டீமு. யூசர் என்ன வேணால் பேசலாம், அது ஆபாசமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஹோஸ்ட் அப்படி பேசினா அந்த ஹோஸ்டோட ஐடி டெம்பரவரியாக பிளாக் பண்ணப்படுது. அது எப்படின்னா, இந்த 2 பேரும் பேசுகிறத மூணாவதாக ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த காலும் ரெக்கார்ட் ஆகுது. நான் முன்னாடி சொன்ன ட்ரிக் என்னென்னா, அந்த ₹1 பே பண்ணி கிடைக்கிற 6 நிமிஷத்தில் கால் பண்ணும்போது நிறைய பேர் அதை அட்டன் பண்ணி ஹலோன்னு மட்டும் சொல்லிவிட்டு கட் பண்ணிடுறாங்க. அப்போ தான் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணி கால் பண்ணுவாங்க. அது மூலமாக நிறையா சம்பாதிக்கலான்னு. இதனால் ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பை தேடுற ஆண்களும் பெண்களும் இதில் சிக்கிறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, பல செலிப்ரிட்டிஸ் இதில் இருக்கிற ஆபத்து தெரியாமல் இதை ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க நம்மளோட ஆடியோ அண்ட் வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்றத மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஆன்லைன் dating app மூலமாக புது மனுஷங்களை மீட் பண்ணி ஒரு கனெக்ஷனை பில்ட் பண்ண ஆசைப்பட்டவங்க பணத்தையும் நிம்மதியையும் இழந்திருக்காங்க. ஆன்லைனில் நாம் மீட் பண்ணுற எல்லாருமே குட் இன்டென்ஷனோட நம்மக்கிட்ட பழகிறது இல்லை. ஸ்கேமர்ஸ் இந்த மாதிரி ஆப்பை வச்சு இன்னசென்ட் பீப்புளை டார்கெட் பண்ணி எமோஷ்னலாக, ஃபினான்ஷியலாக, சம்டைம்ஸ் லீகலாகவும் சீட் பண்ணுறாங்க. இது எப்படி நடக்குதுன்னா, ஆரம்பத்தில் வேற ஒரு ப்ரொஃபைலோட ஃபோட்டோஸை திருடி ஒரு ஃபேக் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணுறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, கேரிங்காக, நம்புகிற மாதிரி பேசி நடிக்கிறது. டெய்லி சேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு எமோஷ்னல் ட்ரஸ்ட்டை உருவாக்கி நம்மளை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறது. நாம் முழுசாக அவங்கள நம்பினதுக்கப்புறம் தான் அவங்களோட அந்த கொடூரமான அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க. எமோஷ்னலாக மேனிப்புலேட் பண்ணுறது. லைக் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அர்ஜென்ட், ஃபேமிலி ப்ராப்ளம், இந்த மாதிரி. கார்டு மேலே இருக்கிற 16 நம்பர் சொல்லுங்கன்றதெல்லாம் போய் இப்போது இந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ப்ராமிஸாக திரும்ப கொடுத்துருவேன்னு ஒரு எமோஷ்னல் ப்ரெஷரை க்ரியேட் பண்ணுவாங்க. ஆனால் பணம் வந்ததுக்கப்புறம் மறைஞ்சு போயிடுவாங்க. இதுதான் இந்த ஸ்கேமர்ஸ். சில வேர்ஸ்ட் கேஸில் நம்மளோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வச்சு லீக் பண்ணிடுவேன்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நடந்த சில ரியல் ஸ்கேம்ஸை இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு ஜீவா ரிவீல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ அப்டேட்ஸ் இன்ஸ்டண்ட்டாக உங்ககிட்ட வந்து சேரும். 2022 பெங்களூரில் சௌதிக் பிஸ்வாஸ்ன்ற ஒரு IT employee ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆப்பை லாகின் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் கனெக்ட் ஆன ஒரு பெண்ணோட தொடர்ந்து சேட் பண்ணி ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பில் என்ட்ராகி நிறைய வீடியோ கால் பேசியிருக்காரு. இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண அந்த பெண் சௌதிக்கை பிளாக்மெயில் செஞ்சு பணம் கொடுக்கலனா இது எல்லாத்தையும் லீக் பண்ணிடுவேன்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. இதனால் அவர் இழந்த பணம் 1.5 லட்சம் ரூபாய். அந்த 1.5 லட்சம் பணத்தையும் பறி கொடுத்த சௌதிக் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியும் பணம் திரும்ப கிடைக்கல. 2021 கலிஃபோர்னியாவில் நடந்த ஒரு சம்பவம். கிறிஸ் ஆண்டர்சன்ன்ற ஒருத்தர் மேக் நியூ ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு ஆப் மூலமாக ஒரு பெண்ணோட கனெக்ட் ஆகுறாரு. அந்த பெண் அவரை காதலிக்கிறதா சொல்லி ஒரு எமோஷ்னல் பாண்டை உருவாக்கியிருக்காங்க. கொஞ்ச நாளில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆண்டர்சன் கிட்ட $2000 வாங்கியிருக்காங்க. ஆனால் பணம் ரிசீவ் ஆனதும் அந்த பெண் மறைஞ்சு போயிட்டாங்க. ஆண்டர்சன் ஏமாந்து போனதை புரிஞ்சுக்கிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியும் அந்த பெண்ணை பிடிக்க முடியல. மூணாவதாக நம்ம பார்க்க போகிற இந்த கேஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கானது. அதுவும் 2023 நடந்தது. 26 வயசான சிங்கப்பூரை சேர்ந்த Leon Wenli friend making app மூலமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் என்டர் ஆகிறார். அதில் கிடச்ச சில செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அவரை அந்த ஆப்லேருந்து வெளியே வந்து டெலிகிராம் யூஸ் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சில ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி இன்ட்ரோ கொடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் வரும்னு சொல்லி ஆசை காட்டியிருக்காங்க. இதை நம்பின லியான் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். அவர் இன்வெஸ்ட் பண்ண பணம் 10,000 சிங்கப்பூர் டாலர்ஸ். ஆனால் இன்வெஸ்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் வேனிஷ் ஆகிட்டாங்க. அவரோட பணமும் பறி போயிடுச்சு. இதில் வேடிக்கை என்னென்னா, சில நேரங்களில் இந்த ஆப்ஸ் ஸ்கேம்ஸ்க்கு நாங்கள் பொறுப்பில்னு சொல்லி விலகிடுறாங்க. ஆனால் ஏமாந்தது என்னவோ இன்னசென்ட் பீப்புள் தான். இது எல்லாமே ரீசன்ட் இயர்ஸில் நடந்தது தான். ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். இவ்வளவு நாலேஜ்டாக பீப்புள் இருந்தாலும் ஆசையும் சபலமும் தான் ஒரு மனுஷனை ஈஸியாக ஏமாற்றுது. எல்லாத்துலேயுமே இன்ஸ்டண்ட்டாக எதிர்பார்க்குற நம்மளோட பார்வை ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் இன்ஸ்டண்ட்டாக எதிர்பார்க்குறது தான் இதோட விளைவு. இந்த மாதிரி போலியான உறவுகளிலிருந்து நம்மளை தற்காத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். நெருக்கமான உறவாக இருந்தாலும் முகம் தெரியாத நபர் பணம் இல்லை பொருள் கேட்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு ஆப் என்னென்ன இன்ஃபர்மேஷனை யூசர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுது, அதை அவங்க எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அந்த ஆப்பை யூஸ் பண்ணணும். ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் இருக்கிற நம்பிக்கையான ஆப்ஸை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் உள்ளுணர்வு சொல்லும். பேசும்போதே ஏதாவது தப்பாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உடனே அதை நிறுத்துங்க. நீங்கள் ஏமாற்றப்பட்டால் cybercrime.gov.in அப்படின்ற இந்த வெப்சைட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Jeeva Reveals சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.